ஓம் சரவண பவாய நமக. வாரியார் வாக்கு. குருபக்தி, பக்கம் 62. ஒரு பூத ரும் அரி யாத்தினி வீட்டில் உரை உணர்வற்று இரு பூத வீட்டில் இராமல் என்றார் சுவாமி சிவானந்தர். பல பேருக்கு அனுக்கிரகம் செய்தார். ஆனால் தீட்சை சில பேருக்குத்தான் செய்தார். அதுபோல முருகன் பல பேருக்கு அனுக்கிரகம் பண்ணினார். தன் திருவாய் மலர்ந்து பிரணவ ஞான மந்திரத்தை 3 பேர்களுக்கு மட்டும்தான் உபதேசம் செய்தார். 1 சிவபெருமான், 2 அகத்தியர், 3 அருணகிரிநாதர் ஆகியவர்களே அம்மூவர் ஆவர். இது எனக்கு எப்படி தெரியும்? ஒரு மகான் சொன்னார். குருமுனியாய் இருக்கும் அகத்தியர் சிவம் என்று சொன்னால் சந்தேகம் வரும். எந்த சிவம் என்று விளக்கமாக சொல்ல வேண்டும். நஞ்சுண்டு வாழ்ந்த பரமேஸ்வரருக்கும் குருமுனிவரான அகத்தியருக்கும் அருணகிரிநாதருக்கும் உபதேசித்த என் ஆண்டவரே முருகப்பெருமானே குருவாக வந்து அருணகிரிநாதருக்கு இந்த உடம்பிலே இருந்து கொண்டே நீ வேறு உடம்பு வேறு ஆக வேணும் என்று சொன்னார். உடம்பு இருக்கும், உடம்புக்கும் தனக்கும் தொடக்கு இருக்காது. ரமண மகரிஷி நோயினால் சிரமப்பட்டார். டாக்டர் வந்து பார்த்தார். குளோரோஃபார்ம் கொடுத்து ஆபரேஷன் செய்கிறேன் என்று சொன்னார். ஒன்றும் வேண்டாம், அப்படியே வெட்டு என்றார் சுவாமி. சரீரம் வேறு தான் வேறு என்று இருந்ததால் சரீரத்தை சேதிக்கிற யோது அந்த வேதனை தோன்றாது. சதாசிவ பிரம்மேந்திரால் என்பவர் மிக பெரியவர். அவருக்கு சிறிய வயதிலேயே கல்யாணம் ஆயிற்று. கல்யாணம் ஆகிய பின் மணமகள் தாய் வீட்டில் வளர்கிறாள். ஆனால் சதாசிவ பிரம்மேந்திரால் தர்க்கம், மீமாம்சம் முதலியவனை எல்லாம் படித்து கரை கண்டு விட்டார். அவருக்கு வயது 27 ஆனது. அந்த பெண் பருவமங்கையானாள். சம்பந்திகள் மற்றவர்கள் எல்லோரும் வந்தார்கள். வடை பாயாசத்தோடு ஊரில் இருப்பவருக்கெல்லாம் சாப்பாடு. மாமனார் வந்திருக்கிறார், மாமியார் வந்திருக்கிறாள், மைத்துனர் வந்திருக்கிறார். நீ ஆனந்த தாண்டவம் புரிய வேண்டாமா? பசி தெரியுமா என்று கேட்டாள் தாய். சதாசிவம் அதற்கு மங்கை பருவம் அடைந்த தகவல் வந்த இன்றைக்கே 2 மணிக்கு கூட சோறு கிடைக்கவில்லை. அவளே வந்தால் என்ன ஆகும் என்று வேஷ்டியை எடுத்துவிட்டு கொண்டு கிளம்பிவிட்டார். எப்படி ஞானம் வரும்? தீக்குச்சியிலே உரைத்த உடனே நெருப்பு வரும். சில பேர் மனைவி திட்டினாலும் அவளை விட்டு போவதில்லை. இது சம்சார சாகரம்.
அவர் ஒரு குருநாதரை போய் வணங்கினார். வந்தவர்களிடத்தில் எல்லாம் தர்க்கம், மீமாம்சம் ஆகியவை எல்லாம் போட்டு உருட்டுவார். அந்த காலத்தில் தர்க்கம், மீமாம்சம் எல்லாம் நிறைய பேர்கள் படிப்பார்கள். மீமாம்சம் என்னும் நூல் ஒவ்வொன்றுக்கும் காரண காரியங்களை கூறும் நூல். ஓசை என்று ஒன்று இருக்கிறது. ஓசை வருவதற்கு என்ன காரணம்? இரண்டு காரணங்கள். ஒன்றோடு ஒன்று சேர்ந்தால் ஓசை வரும். ஒன்று இரண்டாக பிளந்தால் ஓசை வரும். இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்தால் கல்யாண மேளம். சேர்ந்தவர்கள் பிரிந்தால் அங்கும் மேளம் வரும். ஒன்று வாழ்வு, மற்றொன்று சாவு. இதை போட்டு உருட்டுவார் சதாசிவம். வருகிறவர்களுக்கு அது தெரியுமா? குரு மகாராஜ், தங்களிடத்தில் ஏதாவது ஞானம் கேட்கலாம் என்று வந்தோம். ஆனால் இதை போட்டு உருட்டுகிறார் சதாசிவ பிரம்மேந்திரால் என்றார்கள். குருநாதர், சதாசிவம் வாய் மூடு என்றார். அன்றைக்கு வாய் மூடியவர்தான். ஒரே மௌனம். சரீரத்துக்கு மேல் ஒன்றும் கிடையாது. திகம்பரமாய் போகிறார். முஸ்லிம் ராஜா அரண்மனை வழியே போகிறார். யாரோ ஒருவன் நிர்வாணமாக தெருவில் போகிறான் என்று சொல்ல அரசன் அவனை வெட்டிவிடு என்றான். சேவகன் வாளை வீசினான். தோளில் பட்டது. கை துண்டாகி விழுந்தது. முகம் சற்றும் சுளிக்கவில்லை, வாடவில்லை, அழவில்லை. காரணம், தேக புத்தில்லை. மலர்ந்த முகத்துடன் அவர் போய்கொண்டே இருந்தார். அநேகம் பேர் அங்கே ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். கொசு கடிக்கிறது. உடனே கொசுக்கு மோட்சம். கொசுக்கடிக்கே நம்மால் தாங்க முடிவதில்லை. ஆனால் கை அறுபட்டு விழுந்தபோது கூட முகத்திலே சுளித்தலின்றி முகமலர்ச்சியோடு போவதை பார்த்தார் ராஜா. பெரிய ஞானி என்று தெரிந்து கொண்டார். வந்து காலிலே விழுந்து, நான் தெரியாமல் தப்பு செய்துவிட்டேன் என்றார். என்ன தப்பு செய்தாய்? கையை வெட்டிவிட்டேன். யார் கையை? உங்கள் கையை. அப்பொழுதுதான் பார்த்தார் தன் கையை. எவ்வளவு பெரிய நிலை! தன் கையை வெட்டினது கூட அவருக்கு தெரியவில்லை. சரீரம் வேறு, தான் வேறு. இதைத்தான் சொன்னார் முருகன் அருணகிரிநாதருக்கு. இந்த உடம்பிலே இருந்து கொண்டே இந்த உடம்பை விட்டு விலகிவிடு. இந்த உடம்பாய் இருக்கும் வீட்டிலே நாம் குடியிருக்கிறோம். நம் கூட 95 பேர்கள் ஒட்டுக்குடியாய் இருக்கிறார்கள். ஒரு அறையிலே தனியே படுத்துக்கொள்வதற்கும் 25 பேர் சேர்ந்து படுத்துக்கொள்வதற்கும் வித்தியாசம் உண்டு. ஒருவன் காலை போடுவான், ஒருவன் கையை போடுவான். நாம் 96 கலியுகர்களுடன் சேர்ந்து வாழ்கிறோம். ஒரு பூதரும் அறியா தனி வீட்டில் உறை, உணர்வு அற்று இரு, பூத வீட்டில் இராமல் என்று ஆண்டவர் முருகர் சொன்னார். குருவாக வந்து எம்பெருமான் அருணகிரிநாதருக்கு உபதேசம் செய்கிறார். பின்னொரு பாட்டு. எட்டிரண்டும் அறியாத என்செவேல் எட்டி ரெண்டும் இது வாம் இலிங்கமென எட்டிரண்டும் வெளியா மொழிந்த குரு முருகோனே என்றும் பாடுகிறார். ஆகவே பக்குவப்பட்டு ஆன்மாக்களுக்கு இறைவன் குருவாக வருகிறான். அந்த கடைசி நிலைதான் குருபக்தி. குருபக்தியினால் உயர்ந்தவர்கள் எண்ணில்லாதவர்கள். கதிர் என்ற வார வெளியீட்டில் நான் பெரிய புராணம் தொடர்பாக எழுதி கொண்டு இருக்கிறேன். 3 நாட்களுக்கு முன் பெருமிழலை குறும்பர் என்பவரை பற்றி எழுதினேன். அவர் ஒரு குறுநில மன்னர். சுந்தரமூர்த்தி நாயனாரை குருவாக கொண்டவர். அவரையே தியானம் பண்ணினார். அஷ்டமா சித்திகளும் வந்தடைந்தன. அவர் மிழலை என்ற ஊரில் தியானம் பண்ணி கொண்டு இருந்தாராம். அதே சமயத்தில் திருவஞ்சை களத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் இருக்கிறார். அவர் கைலாயம் போக வேண்டும் என்று எண்ணுகிறார். அங்கே சுந்தரர் எண்ணியது மிழலையிலே இருக்கிற பெருமிழலையாருக்கு தெரிந்தது. நாளைக்கு குரு போகிறார், நாம் இன்றைக்கே போகலாம் என முந்தி போனார். இது பெரிய புராணம் படித்தவர்களுக்கு தெரியும். ஆச்சாரிய பக்தியிலே சிறந்தவர் பெருமிழலை குறும்பர். ஆச்சாரிய பக்தியிலே உயர்ந்தவர் அப்பூதிகளடியார். குருநாதராகிய அப்பர் சுவாமிகளையே தெய்வமாக கருதி உயர்ந்தவர். ஆகவே திறந்ததொரு எளிமையான மார்க்கம் குருபக்தி. அந்த குருபக்தி செய்வோமானால் ஆச்சாரியனுடைய கருணை நமக்கு கிடைக்கும். நமது வினையெல்லாம் வெந்து நீராகும், மெய்ஞானம் உண்டாகும். இந்த தத்துவங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிந்த ஒன்றுதான். என்றாலும் இந்த செய்திகளையெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். மகான்கள் எல்லாம் இருக்கிற இந்த புனித இடத்திலே நான் வேறு என்ன சொல்ல முடியும்? இங்கு வந்தவுடனே எனக்கு என்ன ஞாபகம்? முன்பு வந்தபோது சுவாமி சிவானந்தா அவர்கள் 2 தடவையும் வரவேற்றார்கள். இப்போது இல்லையே என்று எண்ணுகிறேன். இருந்தாலும் அதற்கு பதில் சுவாமி சிதானந்தா அவர்கள் இருந்து அனுக்கிரகம் பண்ணுகிறார்கள். ஆகவேதான் குரு பக்தி என்று பேச தோன்றியது. அந்த பக்திக்கு அன்பு என்று பொருள். குருவினர் இடத்தில் அன்பு செலுத்துவதுதான் குரு பக்தி. மற்றொன்று சொன்னால் உங்களுக்கு நன்கு விளங்கும். இறைவனை நேராக வணங்கினால் ஒரு ஓட்டு, குருவை வணங்கினால் 2 ஓட்டு வரும். ஆச்சாரியனை உள்ளத்திலே இறைவன் இருக்கின்றான். ஆகையால் குருநாதரை வணங்கினால் இறைவனை வணங்கிய புண்ணியமும் வரும். தலைமை தபால் அலுவலகத்திற்கு அஞ்சல் போட்டால் பேருந்து வண்டி நிலைய தபால் பெட்டிக்கு போகாது. ஆனால் பேருந்து வண்டி நிலைய தபால் பெட்டியில் போட்டால் தலைமை தபால் நிலையத்திற்கு சென்றுவிடும். அதுபோல குருநாதரை வணங்கிவிட்டால் இருவகை பயனும் கிடைக்கிறது. குருநாதருடைய உள்ளத்திலே ஆண்டவன் இருக்கிறார். நன்றாக பழுத்த ஞானிகள் இறைவனை உள்ளுக்குள்ளே நேருக்கு நேராக காண்பர். நன்றி, வணக்கம்.